TVK சைடில் எந்த குறையுமே இல்லை. இந்த இறப்புக்கு வந்து TVK சைட்லையோ விஜய் மேலேயோ எந்த தப்புமே இல்லைன்றதுல என்னோட அந்த நீதிபதி அவர்கள் வந்துட்டு திமுகவின் எக்ஸ் எம்எல்ஏவோட மகன். அவர் முன்னாடி வந்து வழக்கறிஞர் சபையில இருந்தது வந்து திமுக கழகத்தின் உறுப்பினராக தான் அவர் இருந்திருக்காரு, கோர்ட்லையுமே பார் கவுன்சிலுமே. அப்படி இருக்கும்போது அந்த நீதிபதி கிட்ட இருந்து எப்படி நம்ம வந்து ஒரு நடுநிலையான தீர்ப்பு வரணும்னு எதிர்பார்க்க முடியும்? சர்ச்சில் ஒரு நீதிபதி கேட்ட மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சபாநாயகர் வந்து எதிர்கட்சியை பத்தி கேள்வி கேட்ட அந்த அடிப்படையில தான் நேற்று வந்து நீதிபதி செயல்பட்டிருக்காங்க. TVK சைடில் பேசுறது எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தான் வந்து அவங்களுக்கு ஈக்குவலா பேசிட்டு இருக்காங்க ஒழிய இன்னைக்கு வரைக்கும் TVKயோட கட்சியில இருந்து யாரும் பெருசா இந்த விஷயத்தை பத்தி வாயை திறக்காதது ஒரு பெரிய குறை தான்.
சார் வணக்கம் சார். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று சென்னை ஹைகோர்ட் வந்து TVKவுக்கு வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து முன் வச்சு கேட்டாங்க.
ஆமா
திமுகவையும் கேட்டாங்க, TVKவையும் கேட்டாங்க. ஆனால் அதில் அதிகப்படியாக வந்து TVK வந்து மேலே வந்து ரொம்ப காட்டமான கொஸ்டின்ஸ் எல்லாம் முன் வச்சு தவறெல்லாம் சுட்டி காட்டி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நேற்று வந்து அந்த ஹியரிங் வரும்போது வந்து TVK சைடில் வந்து அங்கே வாதாடுறதுக்கான அனுமதியே வந்து மறுக்கப்பட்டிருக்கு. முன்ஜாமீன் விஷயமா மட்டும்தான் பேசப்பட்டிருக்காங்க, அதுக்கு மட்டும்தான் அவங்க வாதாடி இருக்காங்க. அதுவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் முன்ஜாமீன் பற்றி மட்டும்தான். மற்ற நேரங்களில் அவங்களுக்கு வாதாடுறதுக்கு அவங்கள TVK சைட்லேருந்து அனுமதிக்கவே இல்லை முதல்ல. ரெண்டாவது, TVK சைடில் கேள்வி கேட்டது வந்து ஒரு நீதிபதி, ஒரு சர்ச்சில் ஒரு நீதிபதி கேட்ட மாதிரியே இல்லை, ஏதோ ஒரு சட்டமன்றத்தில் ஒரு சபாநாயகர் வந்து எதிர்கட்சியை பற்றி கேள்வி கேட்ட அந்த அடிப்படையில தான் நேற்று வந்து நீதிபதி செயல்பட்டிருக்காங்கன்றது தான் என்னோட கருத்து. திமுக சைட்லையும் அதாவது அரசாங்கத்தை கேள்வி கேட்டிருக்காங்க. அது எப்படின்னா ரொம்ப சாஃப்டா இந்த மாதிரிலாம் ஏன் பண்ணீங்க அப்படின்றத நம்ம ஒரு அம்மா வந்து பிள்ளைகிட்ட கேட்குற மாதிரி கேட்டுட்டு, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்திக்காரி வந்து கொடுமைப்படுத்துறத கேட்குற மாதிரி கேட்டிருக்காங்க. என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, TVK சைடில் வந்து ரொம்ப அதிகப்படியான ஒரு விஷயம் என்னன்னா தலைமை பண்பே இல்லை, சம்பவம் நடந்த பின்னாடி தலைவர் முதல்ல இருந்து தொண்டர் வரைக்கும் எல்லாருமே ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. அது ஏன் ஓடி ஒளிஞ்சாங்கன்றதுக்கான காரணம் அன்னைக்கு என்னன்னா அதுக்கான அனுமதி கொடுக்கப்படலை, மேற்கொண்டு எந்த கலவரமும் வந்துடக்கூடாது அப்படின்றது காவல்துறையோட அறிவுறுத்தின் பேரில் தான் அது நடந்திருக்கு. ஆனால் அதை வந்து எதையுமே இவங்க சொல்ல விடாம வாதாட விடாம அவங்கள முடக்கப்பட்டு ஒரு சாராரை மட்டும், அதாவது திமுக சைட்லையும் அவங்க நீதிபதிக்கும் அவங்களுக்கு சாராரில் மட்டுமே நடந்திருக்கு. ஸோ அதை வந்து தவிர்த்திருக்கலாம். ரெண்டு பக்கமும் வாதாட எந்த விதமான அனுமதியும் கொடுக்கப்படல. ஸோ அது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது, TVK சைடில் வந்து அவங்க செஞ்ச தப்புன்றது நான் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா, இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வாரத்தில் வந்து அதிகப்படியாக மக்களுக்கு வந்துட்டு அவர் வந்து ஒரு வீடியோ மட்டும் தான் வெளியிட்டிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது நேரடியாக போய் சந்திக்கிறதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம், சந்திக்க முடியாமல் போகிறதுக்கு 1000 காரணங்கள் சொல்லலாம். அவர்களுக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் மேலே வழக்குகள் பதியப்பட்டிருக்கு, முன்ஜாமீன் இன்னுமே வழங்கப்படலை. ஸோ அப்படி இருக்கும்போது முதல் கட்டம் இரண்டாம் கட்டம்லாம் தாண்டி அடிப்படையாக அங்கே உள்ள நிர்வாகிகளோ TVK கட்சியின் தொண்டர்களோ வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திச்சாங்களா இல்லையா அப்படின்றதுல இது வரைக்கும் ஒரு தெளிவு இல்லை.
dmk சைடில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து குற்றச்சாட்டுகளாக TVK மேலே முன்வைக்கப்படுது. அதுக்கான ஆதாரங்களும் அவங்க கொண்டு வராங்க. இங்கே வந்து TVK சைடில் பேசுறது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் வந்து அவங்களுக்கு ஈக்குவலாக பேசிட்டு இருக்காங்க ஒழிய இன்னைக்கு வரைக்கும் டிவிகேயோட கட்சியில இருந்து யாரும் பெருசா இந்த விஷயத்தை பற்றி வாயை திறக்காதது ஒரு பெரிய குறை தான். அதுல பெரும் குறை வந்துட்டு தலைவர் இது வரைக்கும் வந்துட்டு ஒரு கட்சியின் தலைவர் தன்னை பார்க்க வந்து அங்கே இறக்கப்பட்டிருக்காங்க. அது ஒரு விபத்துனே நினச்சிப்போம். அது எந்த விதமான ரெண்டு கட்சியில யாருமே இது பண்ணாம ஒரு விபத்துனே ஏற்படுத்தினா கூட இப்போ போய் சந்திக்காம இன்னைக்கு வரைக்கும் சந்திக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அது என்ன காரணம் சொன்னாலும் ஏற்றுக்கப்படாது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு சைடில் விஜய்க்கு வந்து எதிர்கட்சிகளாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் இவ்வளோ பேர் அவங்களுக்கு வந்து அவங்க கூட நின்றும் அவங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு முதன்மையான ஸ்டெப் எடுக்காம மக்கள் பக்கம் நிற்காம இன்னுமே எது எது தடுக்குது, அவரை எது யோசிக்க வைக்குது, என்ன காரணமா இருக்க போகுது இதுக்கு மேல அப்படின்ற ஒரு பெரும் குறை இருக்கு. இரண்டாம் கட்ட தலைவர்களுமே வந்துட்டு மக்களுக்கும் அவருக்கும் ஒரு பெரிய தடைக்கலாக தான் இருந்திருக்காங்களோன்ற ஒரு சந்தேகமே எழும்புது. TVK சைடில் எந்த குறையுமே இல்லை. இந்த இறப்புக்கு வந்து TVK சைட்லையோ விஜய் மேலேயோ எந்த தப்புமே இல்லைன்றதுல என்னோட வாதம் இல்லை. கண்டிப்பா அவங்க மேல தப்பு இருக்கு. அந்த தப்புக்கான அந்த தப்பை திருத்திக்கிறதுக்கான முயற்சிகளை இன்னுமே அவங்க அதிகப்படியாக எடுத்துருக்கலாம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா நேற்று நீதிமன்றத்துல நடந்தது எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஒரு குற்றம் சாட்டப்பட்டவருக்கு கூட பேசுறதுக்கான அனுமதி நீதிமன்றத்தில் வழங்கப்படணும். ஆனா நேற்று அவங்களுக்கு அந்த அனுமதியே வழங்கப்படலை. அவங்க கொடுத்த ஆவணங்களுமே ஏற்கப்படலை. முழுக்க முழுக்க ஒரு சாராரா ஒரு கட்சி பக்கம் மட்டும் நிற்கணும்னு வரும்போது அது எப்படி வந்து ஒரு நீதிமன்றம் வந்து நடுநிலையா இருக்கும்னு நம்ம நம்ப முடியும்? அதுலயும் அந்த நீதிபதி அவர்கள் வந்துட்டு திமுகவின் எக்ஸ் எம்எல்ஏவோட மகன். அவர் முன்னாடி வந்து வழக்கறிஞர் சபையில இருந்தது வந்து திமுக கழகத்தின் உறுப்பினராக தான் அவர் இருந்திருக்காரு, கோர்ட்லையுமே பார் கவுன்சிலுமே. அப்படி இருக்கும்போது அந்த நீதிபதி கிட்ட இருந்து எப்படி நம்ம வந்து ஒரு நடுநிலையான தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்க முடியும்? அதே மாதிரி அவங்க கேள்வி கேட்டது என்னன்னா, ஏன் இந்த இடத்துல அனுமதி வழங்குனீங்க, ஏன் வந்து அவர் வரதுக்கான தாமதமாச்சு, நீங்க ஏன் வந்து பிரச்சாரத்தை தடுக்கல, இந்த மாதிரி பொதுப்படையா திமுகவை கேட்டுட்டு இந்த பக்கம் வந்து தலைமை பண்புல தலைவர் முதல் தொண்டர்களுக்கு ஓடி போயிட்டாங்க, இது வரைக்கும் அவங்களுக்கு போய் சந்திக்காம இருக்காங்க அப்படின்ற கேள்விக்கெல்லாம் பதில் எல்லாமே அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கு. அவங்க ஓடி போல அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு வரைக்குமே வந்துட்டு அவங்க போய் அங்கே சந்திக்காததுக்கு காரணம் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது முழுக்க முழுக்க இது அரசின் கட்டமைப்புக்குள்ள, அரசியலின் கட்டளைக்கு கீழே அவங்களோட கட்டுக்கோப்பான அந்த கண்ட்ரோல்குள்ளதான் இருக்குன்னு வரும்போது அதை தாண்டி TVK என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுது. ஆனால் அந்த கேள்விக்கு இது வரைக்கும் வந்து TVK சைட்லேருந்து ஒரு முறையான பதில் வந்துட்டு அவங்க சைட்லேருந்து சொல்லலைன்றது தான் வந்து நம்மளுக்கு ஒரு பெரும் கவலையா இருக்கு. ஏன்னா எதிர்த்துலேருந்து பேசுறது வந்துட்டு மக்களா இருக்கலாம், மக்களாகிய தொண்டர்களா இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி பேச வேண்டிய முக்கியமான அந்த தலைமை வந்து இன்ன வரைக்கும் பேசாம அமைதி காக்கிறது எதனால அப்படின்றது தான் ஒரு பெரும் பின்னடைவா இந்த TVK விஷயத்துல வந்து நான் பார்க்குறேன். இப்போ திமுக வந்து இதுல நேரடியா இதுல வந்து ஈடுபடுதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனா திமுக தூக்கி போடுற எலும்பு துண்டுகளுக்கு வந்து செயல்படுற நடுநிலையாளர்கள், பத்திரிகையாளர்கள் சொல்லிக்கிட்டு அவங்களும் கொத்தடிமையாக தான் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க கொடுக்குற அந்த 200 காசுக்கு செயல்பட்டு இருக்கிற ஓபிஎஸ்ன்னு ஒரு சில பேர் வந்து திமுகவுக்கு வந்து வேலை செய்யறது இந்த அப்பட்டமான ஒரு விஷயமா தெரியுது. சமீபத்தில் ரோஸ் பிரதர்ஸ் அப்படின்னு ஒரு இட்லி கடை விமர்சன நிகழ்ச்சியில போயிட்டு அங்க தியேட்டர்ல வந்து அங்க தேவையில்லாம அரசியல் பத்தி பேசும்போது அவங்கள பேச வேணாம்னு தடுத்த ஒரு பையனை கூப்பிட்டு வம்பளுக்கு சண்டை போட வச்சு அவனை ட்ரிகர் பண்ணி அவன் வாயால வந்துட்டு இவங்களை திட்ட வச்சு அவனை வந்து அது ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாச்சு. கடைசியில யார் மேல அந்த சட்டம் வந்து திரும்புச்சுன்னா அந்த பையன் மேல அவங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததா இந்த அவனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அப்பட்டமா என்ன தெரியுதுன்னா, யாராவது எதிர்த்து திமுக கேள்வி கேட்டா, அதாவது திமுகன்னு இல்லை, அரசாங்கத்தை கேள்வி கேட்டாலோ அதிகாரிகளை கேள்வி கேட்டாலோ, அது நியாயமான கேள்வியா இருந்தாலும் சரி, ஆதாரத்தோட கேட்டாலும் சரி, இங்க இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அப்படின்றது இந்த ஜனநாயக நாட்டில் மறுக்கப்பட்டு அவங்கள அடிச்சு பயமுறுத்தி ஜெயிலில் தள்ளிட்டா அவங்க திருப்பி வேற யாருமே இந்த இடத்துக்கு வரமாட்டாங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சு மறுபடியும் மறுபடியும் திமுக என்ன பண்ணுதுன்னா மக்கள் மேலதான் அதை வந்து பயன்படுத்துது. இந்த அதிகார துஷ்பிரயோகம்ன்றது வந்து இந்த முரட்டுத்தனமான ஒரு அதிகாரத்தை வந்து அவங்க செயல்படுத்துறது எல்லாமே பொதுமக்கள் தான். இவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா அது எல்லாத்தையுமே TVK அப்படின்ற அவங்க தொண்டர்களை மட்டும் பார்க்குறாங்க. கண்டிப்பாக கிடையாது. TVK சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது 50% பொதுமக்கள் தான். அந்த 50% பொதுமக்களை தான் நீங்கள் மூடி மறைச்சி அடித்து அவங்க வாயை உடைக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வாயை மறைக்கணும்னு நினைக்கிறீங்க. அது வாய்ப்பே கிடையாது, அது நடக்கவும் இல்லை. இது ரோஸ் பிரதர்ஸ் மாதிரி நிறைய பேர், நம்ம செந்தில் வேலு அண்ணெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர் பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் இருப்பார். நான் வந்து அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர்னு. ஆனால் முழுக்க முழுக்க அவரோட எல்லா ப்ரொஃபைல், அவர் வீடியோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அப்பட்டமாக நான் ஒரு திமுக தொண்டன், நான் ஒரு திமுகவோட பரம விசிறி அப்படின்ற மாதிரி தான் அவரோட பேட்டிகள் இருக்கும். ஆனால் அவர் என்ன சொல்லிப்பாருன்னா டிபேட்லாம் வந்து உட்காருறது எல்லாம் யாரை பார்த்தீங்கன்னா அரசியல் விமர்சகர்னு ஒருத்தர் உட்காரு, அவரும் திமுக. அவர் பத்திரிகையாளர்னு உட்காருவார், அவரும் திமுக. திமுக சைட்லேயே 2 பேர் இருப்பாங்க, திமுக கூட்டணி கட்சியில இருந்து இருப்பாங்க. TVK சார்பா பேசுற ஒரே ஒருத்தரை மட்டும் உட்கார வச்சுக்கிட்டு 4 முனையில வந்து அவங்க அடிக்கிறப்போ எப்பேற்பட்ட ஆளா இருந்ததுமே கொஞ்சம் கலங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த விதத்திலுமே வந்து எந்த விதத்திலும் TVK வந்து எந்த விதத்திலுமே பெரிய சப்போர்ட் இல்லை. அந்த அந்த வகையில திமுக என்ன பண்ணுதுன்னா பொதுமக்களா இருக்கட்டும், TVK சைடில் யார் பேசுறதா இருக்கட்டும், இந்த ஜனநாயக நாட்டில் வந்துட்டு அவங்கள பேச விடாம தடுத்து அவங்களோட வாயை வந்து மூடி மறைக்கிறதுக்காக இந்த விஷயங்களை பண்ணும்போது இந்த மாதிரி ரோஸ் பிரதர்ஸ் மாதிரி இன்னும் நிறைய பேரை வச்சு அவங்க வந்து அதை செயல்படுத்தி தான் இருக்காங்க. மறைமுகமா இதை செயல்படுத்திட்டு மக்களுக்கு போட்டு காட்டுற நியூஸ் மட்டும் என்னவா இருக்கும்னா, இப்படி ஒரு பத்திரிகையாளர், இந்த மாதிரி யூடியூபர் அவங்க மேல வந்துட்டு TVK ஆளுக்கு வந்து வந்து தாக்குதலுக்கு முற்பட்டாங்க அப்படின்ற மாதிரி போடுறாங்க. ஆனா மக்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு. பட் இந்த மாதிரி விஷயங்கள் திமுக நேரடியாக செயல்படாம இந்த மாதிரி எல்லார் மேலேயும் வந்து அட்டாக் நடக்கிறப்போ ஆப்வியஸ்லி மக்களுக்கு வந்துட்டு திமுக மேலதான் வெறுப்பு அதிகமாக ஒழிய கண்டிப்பா TVK பக்கம் அது வராது. ஸோ இப்போதைக்கு TVKவும் சரி அவரோட தலைமையும் சரி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏகப்பட்ட வதந்திகள் இங்கே வந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கு. அதாவது பிஜேபியோட கூட்டணி வைக்க போறாங்க, ஆர்எஸ்எஸோட கூட்டணி வைக்க போறாங்க, அதிமுகவோட இணைய போறாங்க, இனி வந்துட்டு விஜய் வந்துட்டு தனித்துவமா செயல்பட மாட்டார், இந்த மாதிரி ஏகப்பட்ட வதந்திகள் போயிட்டு இருக்கு, ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு, சந்தேகங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இது நீங்க வந்து இந்த வதந்திகளுக்கெல்லாம் வந்து நீங்க பதில் சொல்லணுன்றது அவசியம் இல்லை. ஆனா நீங்க மக்களுக்கு பதில் சொல்ற கடமையில இருக்கீங்க. அது உங்க கட்டாயம் கூட கிடையாது, உங்க கடமை. மக்கள் இங்க நிறைய ஒரு சந்தேகத்துல இருக்காங்க. அதாவது இந்த இரும்பெரும் கட்சிகள்ல இருந்து நம்மளுக்கு ஒரு விடிவு காலமா ஒரு மாற்றா உங்களை பார்த்த அதே மக்கள் இன்னைக்கு வந்துட்டு நீங்க எந்த பக்கம் போய் சாய போறீங்க அப்படின்ற ஒரு பதட்டத்துல இருக்காங்க. அதாவது நீங்க திமுக பக்கம் இணைந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு பெரிய இழப்பு தான், அதிமுக பக்கம் போய் இழந்தாலும் பெரிய இழப்பு தான். நீங்க தனித்துவமா செயல்பட போறீங்கன்ற பெரும் நம்பிக்கையில தான் உங்களை பார்த்தா போதும் அப்படின்றதை தாண்டி நீங்க வந்து இந்த நாட்டில் வந்து என்ன வேணா மாத்திங்க மாத்தாம போங்க, ஆனா நீங்க வந்து வரதுக்கு வந்து அவங்க உறுதுணையா இருப்பேன் அப்படின்ற ஒரு ஒரு மாபெரும் ஒரு முடிவு எடுத்தாங்க.
அப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து உங்களோட நிலைப்பாடு என்னன்றதை தெரிய வைக்கிறது உங்களோட கடமை. அது என்னவானாலும் இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களோட அடிப்படையில் நீங்கள் வந்து இப்போ போயிட்டு இருக்கிற இந்த ஒரு விஷயத்துல வந்து நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் முடிவு எடுக்கலாம். ஆனால் அது என்ன முடிவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து அதை தெரியப்படுத்துறதுல உங்களுக்கு ஒரு பெரும் கடமை இருக்கு. அதே மாதிரி இதுக்கு அடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்க போறவங்க வந்துட்டு கொஞ்சமாவது அனுபவம் மிக்கவர்களாக இருக்கணுன்றதும் ஒரு பெரும் கருத்து தான் மக்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது. அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து இனிமே வந்து சந்திக்க போற இந்த நிர்வாகிகளுமே வந்து இனியும் வந்து கட்சி நிர்வாகிகளாக தான் நடந்துக்கணும். இனியும் வந்து ரசிகர்கள் மனப்பான்மையில இல்லாம ஒரு கட்டுக்கோப்பான கட்சி நிர்வாகிகளாக இருக்கணுன்றதும் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு. TVK இப்போ செய்ய வேண்டியது, தலைவர் விஜய் அவர்கள் செய்ய வேண்டியது அவரோட நிலைப்பாடு என்ன, அவர் வந்து இப்போ இந்த வதந்திகள் இருக்கிற மாதிரி அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றது தான் மக்களோட விருப்பம், என்னோட விருப்பமே சரி. ஏன்னா இதை நீங்கள் செய்யாத வரைக்கும் இன்னும் இன்னும் உங்களோட பேரையும் சரி, உங்களோட தொண்டர்களோட மனநிலையும் சரி, அவங்களோட கான்ஃபிடன்ஸும் சரி, dmk வந்து தொடர்ந்து உடச்சிக்கிட்டே தான் இருக்கும். dmk வேலை செய்கிற அத்தனை பேர் உடச்சிட்டு தான் இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சலிப்பு ஏற்பட்டு நீங்கள் எதுவுமே பண்ணாதப்போ உங்களோட கட்சியை விட்டு வெளியில போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குமே ஒழிய, உங்க கூட நிற்கணும்னு நினைக்கிற உங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதுக்கு ஒரு முடிவெடுத்து சீக்கிரமே இதுக்கு பதில் சொல்வீங்க. நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கோம். நன்றி.